Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். அருள்ராஜன் சார் போனோ லைன்ல இருக்காங்க. மார்க்கெட் வந்து இப்போ பெருசா வந்து ஒரு இறக்கம்லாம் இல்லாம இப்ப அப்படியே நம்மள வந்து காப்பாத்தி கொடுக்குற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் போர் அது இதுன்னு நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம மார்க்கெட் வந்து நம்மள வந்து காப்பாத்துற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து நம்மள காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஈரான் இஸ்ரேலோட போர் வந்து அங்க தீவிரமா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து கச்சா எண்ணெயோட ரேட்டெல்லாம் வந்து அதிகரிக்கும், பெட்ரோலோட இதெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம மார்க்கெட் அந்த அளவுக்கு பெருசா இறக்கம் இல்லாம இப்ப காப்பாத்துற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இது இப்படியே தொடருமா, இல்ல வந்து மறுபடியும் இப்ப நிறைய பேர் என்னன்னா இந்த ஜூலை மந்த்லாம் இன்னும் பெரிய இறக்கம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது அப்படியே போகுமா சார்?
பொதுவாகவே உலக சந்தையில் என்ன நடக்குதோ அதான் நம்ம சந்தையிலுமே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லுவோம். உலக சந்தையினுடைய நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க சந்தை அப்படின்றது வந்து இந்த கடந்த 2 நாளாவே வந்து அது இறங்குமுகமாக தான் இருக்கு. இன்னும் வீக்னஸ் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக தான் இருக்கு. இருந்தாலும் கூட இப்போ 2 விஷயங்கள் அமெரிக்காவில் பார்க்கப்படுது. ஒன்று, இப்போ ஈரான் இஸ்ரேல் வார், அதில் அமெரிக்காவோட பார்ட்டிசிபேஷன், இதுக்கு முன்னாடி வந்து டேரிஃப் விவகாரத்தினால வரக்கூடிய பிரச்சனை, இப்போ கூடுதலான இந்த வார் பிரச்சனையில் அமெரிக்கா எப்படி ஈடுபடும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்த்து பார்க்கப்படுகிறது. அதனால உலக பொருளாதாரத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால இப்போதைக்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்றதான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். கூடவே டேரிஃப் அப்படின்ற ஒரு விவகாரம் வந்து இப்போ அதிக அளவுக்கு இன்ஃப்ளேஷன் சொல்லக்கூடிய பணவீக்கத்தை அமெரிக்காவில் அதிகப்படுத்தும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால அமெரிக்காவினுடைய ஒரு பொருளாதாரம் அப்படின்றது பலவீனப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதா பார்க்கிறோம். இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வ், நம்மளுடைய மத்திய வங்கி ரிசர்வ் வங்கி மாதிரி அங்க ஃபெட் ரிசர்வ் இன்னைக்கு அவங்களுடைய கொள்கை ரீதியான கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதுல வட்டி விகிதம் சார்ந்த முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு சாதாரண சூழல்ல வட்டி விகிதம் குறைக்கப்படும் எதிர்பார்த்திருந்த ஒரு நிலையில இப்போ ட்ரம்ப்பினுடைய பல்வேறு கொள்கை ரீதியான முடிவுகள் வந்து இன்ஃபிளேஷனை கூட்டுன்றதுனால வட்டி விகிதம் அப்படின்றது இந்த முறை குறைக்கப்படாது, இருக்கிற வட்டி விகிதம் மட்டும் அப்படியே மெயின்டைன் பண்ணப்படும் அப்படின்றதான் இப்போதைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. இது சந்தைக்கு கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆசிய சந்தைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய மெஜாரிட்டி ஆஃப் the market இப்போ எக்ஸப்ட் இன்னைக்கு வந்து நமக்கு ஜப்பானோட சந்தை நிக்காய் ஆகட்டும், காஸ்பின்னு சொல்லக்கூடிய சவுத் கொரியா சந்தை, இது மட்டும்தான் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சது. இது எல்லாம் இறங்குமுகமாக தான் இருந்ததை நம்ம பார்த்தோம். அதே சமயம் நம் சந்தையும் இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்பிக்கும் போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் போக போக இறங்கி இறக்கத்தில் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 41 புள்ளிகள் இறங்கியும், சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 138 புள்ளிகள் இறங்கி முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த நிலைமை என்ன ஆகும், தொடருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது முக்கியமாக நம்ம வந்து ஈரான் இஸ்ரேலுடைய பிரச்சனை இன்னும் எந்த அளவுக்கு அடுத்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது கச்சா எண்ணெயுடைய விலையை ஏற்கனவே அது வந்து 75 76 டாலருக்கு போயிடுச்சு. பிரெட் குரூடு 76 டாலருக்கு போயிடுச்சு. WTI crude வந்து இப்போ 74.9 இந்த ரேஞ்சில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த விலை மாற்றம் அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனையினால இன்னும் கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்றதான் இப்போ அடுத்து யோசிக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை கச்சா எண்ணெய் விலை கூடினால் அது இந்தியாவுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்தியாவுக்கு பாதிப்புன்னு சொல்லும்போது நம்ம இம்போர்ட் பண்றது அதிக அளவில் இம்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அது பெட்ரோல் டீசல் விலையை கூட கூட்டுவதற்கான வாய்ப்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னா அங்கும் அது வந்து நம்ம நாட்டில் இன்ஃபிளேஷனை கூட்டி விலைவாசியை கூட்டி அது நமக்கு பங்கு சந்தைக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்றதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதனால நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்சர்வ் பண்ணும்போது இன்னமும் வந்து ஒரு கேட் ஆன் the வால் அப்படின்னு சொல்ற மாதிரி கடந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரங்களாக மேலேயும் போகாம கீழே போகாம ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த எல்லைகள் அப்படி நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்யும் போது அதனுடைய கீழ் எல்லை அப்படின்றது வந்து இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த 24,450 அப்படின்றத உடைக்காம தாக்கு பிடிக்குது. மேலே போகும்போது 25,150 இந்த எல்லையை தாண்டி மேலே போகாம இருக்கு. இப்போ மேலே போகும்போதெல்லாம் செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படின்றதான் இப்போது இருக்கிற நிலைமை. அதனால குறுகிய கால முதலீட்டாளர்கள் எல்லாமே ஒவ்வொரு ஏற்றத்திலும் கொஞ்சம் லாபத்தை வெளியெடுக்கிறது நல்லது. நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அது பெரிய இறக்கம் வந்த போதும் மீண்டும் எழுந்திருக்கிறது. ஒருவேளை மீண்டும் இறக்கங்கள் வந்தாலும் அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி நகரும். இல்லைனாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் காத்திருக்கக்கூடியவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு நல்ல ஏற்றத்தையே கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இறக்கங்கள் எல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பாகவே பார்க்க வேண்டும்.
Okay sir. So இப்போதைக்கு அந்த அமெரிக்காவோட நிலவரம் தான் நம்மள வந்து ஏதாவது பண்ணுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து நமக்கு இருக்கு. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. செக்டார்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய இறக்கம் இல்லை அப்படின்னாலும் மத்ததெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு இன்னும்?
இப்ப இருக்கிற ஒரு சூழல்ல செக்டார்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு மார்க்கெட்ல கன்சியூமர் டியூரபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறை அப்படின்றது ஒரு வலிமை காட்டி நிற்குது. சந்தையில கொஞ்சம் ஒரு நர்வஸ்னஸ் இருந்தாலும் கூட இந்த கன்சியூமர் டியூரபிள் ஓரளவுக்கு வலிமை காட்டி நிற்குது. சந்தை ஒருவேளை ஒரு ஏற்றம்னு வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றதும் ஓரளவுக்கு மேல் நோக்கி திரும்ப வாய்ப்பு இருக்கிறது. நிஃப்டி பேங்க்னு சொல்லக்கூடிய வங்கித்துறை வந்து ஒரு கேட் ஆன் the வால், அதுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சமீபத்தில் நிகழ்ந்தது. ஏன்னா ஆர்பிஐ வந்து வட்டி விகிதத்தை வந்து 50 பேசிஸ் புள்ளிகள் இருக்காங்க, சிஆர்ஆர் 1% குறைச்சிருக்காங்க. இது எல்லாமே வங்கித்துறைக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு அம்சம், ஒரு டபுள் பொனான்சான்ற மாதிரி மிகப்பெரிய சாதகமான அம்சம். ஆனால் அதனுடைய முழு பலன் அதை அனுபவிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னா கிரெடிட் ஆஃப் டேக்குன்னு சொல்லக்கூடியது குறைய ஆரம்பிச்சிருக்குதுன்றது ஒரு தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் அதனுடைய பேசிக் இப்போ ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்றதுனால சந்தைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமை திரும்பிச்சு அப்படின்னா அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்லாம் கொஞ்சம் சாதகமாக மாறினா வங்கித்துறை கொஞ்சம் வலிமையாக மாற வாய்ப்பு உண்டு. அதே சமயம் ட்ரம்ப் அவர்கள் வந்து நேற்றுக்கு பண்ண ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, ஃபார்மா ரிலேட்டடாக பாலிசியெல்லாம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், டேரிஃப்லாம் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதும் விலைவாசி சம்மந்தமாக ஒரு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் தகவல் வர்றதுனால ஃபார்மாலுக்கு ஒரு செல்லிங் வந்துடுச்சு. அதனால அந்த இப்போதைக்கு ஃபார்மா இன்னும் கொஞ்சம் இறங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால அந்த துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்பவும் கவனமாக தான் இருக்கணும். எஃப்எம்சிஜியில் இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் வந்துடுச்சு. ஸோ இந்த செல்லிங் ப்ரெஷர் இன்னும் கொஞ்சம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு இறக்கம் வந்த பிறகுதான் மேல் நோக்கி திரும்பலாம். அதே சமயம் மற்ற முக்கியமான துறைகள் எடுத்தீங்க அப்படின்னா ஐடி துறை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் வலிமை காட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சாச்சு. பட் இன்னமும் அது இறக்கத்தில் வரும்போது வாங்குவதற்கு வாய்ப்பாகவே நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் டெக்னிக்கலி இதை பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கடைசியாக மெட்டல் அப்படின்னு எடுக்கும்போது செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, குரூஷியல் பாயிண்ட்ல இருக்கு. ஒருவேளை மெட்டல் இன்னும் அடுத்த சில தினங்களில் இறங்க ஆரம்பித்தால் கடுமையான ஒரு இறக்கத்தை கூட சந்திக்கலாம்.
Okay sir. So sectors எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தாச்சு. சார், கோல்டு சில்வர்லாம் வந்து இப்போ எப்படி இருக்கு சார்? இப்போ அங்க ஈரான் இந்த வார்லாம் போயிட்டு இருக்கு. இதுல வந்து கமாடிட்டி மார்க்கெட் வந்து பொதுவா அதுக்கு தான் ரொம்ப சேஃப்டி, ரொம்ப ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ கமாடிட்டிலாம் நல்லா ஏறி இருக்கா எப்படி சார்?
இப்போ தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கேரட் 10 கிராம் எம்சிஎக்ஸ்ல வியாபாரம் ஆகக்கூடிய விலை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10 கிராம் வந்து 99,650ன்ற விலையில போய் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ தங்கம் வந்து கடந்த சில தினங்களாக பார்த்தீங்க அப்படின்னா ஏர்முகமாக தான் இருந்ததை பார்த்தோம். கிட்டத்தட்ட அது கடந்த ஒரு 4-5 நாட்களில் 96,500லேருந்து இப்போ 99,500 அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 3000 புள்ளிகள் ஏற்றத்தை அது கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் வலிமையாக தான் இருக்குது தங்கம் அப்படின்றது. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வீக்காக இருக்க இருக்க தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். எப்படி கோல்டை நம்ம பேசுகிறோமோ அந்த மாதிரி சில்வர் வந்து தங்கத்தை விட வேகமாக ஏறும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். அதுதான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4-5 நாட்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது கூட அது வந்து மிக வலிமையாக இந்த ஒரு கிலோ வெள்ளி அப்படின்றது கிட்டத்தட்ட மிகப்பெரிய புதிய உச்சங்களை தோற்றுவிட்டதை பார்க்குறோம். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது அது 1,09,000க்கு போயாச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றம். இது வந்து கடந்த 2 வாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா 97,000ல இருந்த வெள்ளியானது கடகடகடன் ஏறி 1,09,000 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் மேலே ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தங்கம் அந்த அளவுக்கு வேகமா ஏறிச்சா அப்படின்னு சொன்னா இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீங்க வந்து கவனத்தில் எடுத்துக்கோங்க, தங்கத்தை விட வெள்ளி வலிமையாக ஏறும் அப்படின்னு சொன்னோம். ஸோ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நமக்கு தங்கம் இதே காலகட்டத்தில் 95,000லேருந்து 99,000 அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் ஒரு 4,000 4,500 புள்ளி தான் ஏறி இருக்கு. அதே சமயம் இதே காலகட்டத்தில் சில்வர் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா மிக வலிமையாக ஏறி அது வந்து கிட்டத்தட்ட 10,000 புள்ளிகளுக்கு மேலே லாபத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னமும் வெள்ளியானது சிறப்பாக ஏறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ வலிமையாக ஏறும்போது என்ன செய்யணும்? கொஞ்சம் இறங்கு விட்டு வாங்குறது நல்லது.
Okay sir. So market எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு சார். நம்மளோட அடுத்த கிளாஸ் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் என்னென்ன கிளாஸ் வருது அப்படின்றத சொல்லிடுங்க சார்.
வர சண்டே அன்னைக்கு நமக்கு பேசிக்ஸ் வகுப்பு இருக்கு. காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சு மதியானம் 1:30 மணி வரைக்கும் ஆன்லைன்ல நான் எடுக்கிறேன். அதனால பார்க்குற நண்பர்கள் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், வீட்டில் இருக்கிறவங்கள கூட நம்ம பங்கு சந்தைகளை ஃபைனான்சியல் லிட்ரஸி நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ சம்பாதிச்சதை பெருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ரொம்ப ப்ராக்டிக்கலா எல்லாருமே உணர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு நேரம் இது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது மண்டேல இருந்து ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பங்கு சந்தையில பிஹேவ் பண்றாங்க, எப்போ வாங்குறாங்க, விற்கிறாங்க, ஒரு இன்வெஸ்டரா எப்போ வாங்கி விற்கலாம், ஒரு ட்ரேடரா எப்படி செயல்படலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம லைவ் மார்க்கெட்லேயே படிக்கிறோம். ஸோ அது மண்டே டு ஃப்ரைடே லைவ் மார்க்கெட்ல 4 வார பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த ரெண்டு கிளாஸும் உங்களுக்கு சண்டே அண்ட் மண்டே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கம்மியான நாள் தான் இருக்கு. இமிடியட்டா கிளாஸை புக் பண்ணுங்க. அதுவும் இப்ப இருக்கிற மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸ்ல எல்லா கெஸ்ட்டுமே சொல்றது, நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு பண்ணுங்க, தெரியாம போய் காலை விடாதீங்க அப்படின்றதான் எல்லாருமே சொல்றது. அதனால நீங்களா வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு வச்சீங்கன்னா கண்டிப்பா கத்துக்கிட்டு பண்ணுங்க. அது வந்து எப்பவுமே சேஃபு. கிளாஸ் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.